பாவம் விஜயண்ணாவையும் அவருடைய ரசிகர்களையும் சேர்த்தே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் காரி துப்பிட்டாங்க. இந்த செய்தி தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது இப்போ ஒரு ஃபேக்கான ஒரு புகைப்படம் ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. பெரும்பாலும் விஜய் ரசிகர்கள் வந்து சினிமாவில்னு இல்லை, இப்போ அரசியல்லையும் இதை தான் கடைபிடிக்கிறாங்க. முதல்ல சினிமாவில் தான் அந்த படம் வந்து அவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, இவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை பரப்பிட்டுருப்பாங்க. இப்போ என்னடான்னா அரசியல்லையும் அண்ணாவுக்கு வந்து இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, அவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. முப்பத்தி நாலு சதவிகிதம் ஓட் ஷேர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் டிவிகே வந்து நூற்றி ஒன்று டு நூற்றி ஆறு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும், டிஎம்கே வந்து எழுபத்தஞ்சி டு எண்பது இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும், ஏடிஎம்கே வந்து நாற்பத்தி மூணு டு நாற்பத்தெட்டு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு சர்வே எடுத்திருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. இதை கவனித்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி போஸ்ட் வந்து ஆன்லைனில் சோசியல் மீடியாக்களில் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி எந்த விதமான சர்வேவும் எடுக்கலை, இந்த மாதிரி சொல்லலை, விஜய்க்கு முப்பத்தி நாலு சதவீத ஓட் ஷேர் இருக்குது அப்படின்லாம் சொல்லலை. There is no such Times of India survey அப்படின்னு அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து விஜய்க்கு ஆதரவாளர்களோ அல்லது அவருடைய ரசிகர்களோ யாராவது செஞ்ச வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு, ஏன் ரசிகர்களுக்கு என்ன, விஜய் அவர்களுக்கே கள அரசியலும் ஆன்லைன் அரசியலும் தெரியாமல் தான் ரெண்டையும் போட்டு குழப்பிட்டு கிடக்குறாங்க. ஆன்லைனில் அடித்து விடுவோம், யார் கேட்க போகிறா அப்படின்னு அடித்து விட்டுட்ருப்பாங்க போல். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை.